இப்ப அடுத்து அணு உலை, நமக்கு உயிரோடு வச்ச கொல்லி. ரெண்டு ஆண்டுகளா அணு உலைக்கு எதிராக நம்ம போராடணும். நீ பார்த்த Tamilnadu ல இடிந்தகரையிலையும் கல்பாக்கத்திலையும் இந்த அணு உலைகள் இருக்கு. அதுல இடிந்தகரையில மிகப்பெரிய அணு உலை நிறுவப்பட்டிருக்கு. இந்த அணு உலை வேண்டாம் என்று சொல்லும் போது அட்டானமிக் பவர் அணு உலை இல்லாது எப்படி மின்சாரம் நமக்கு கிடைக்கும், போதிய அளவுக்கு எப்படி மின்சாரத்தில் நாம் நிறைவடைவது என்று இவர்கள் கேள்வி எழுப்புவார்கள். அப்போது நமக்கு எழுகிற கேள்வி, மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலா? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இந்த கேள்வி நமக்கு எழுகிறது. இதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் கேட்டு பார்க்கணும். அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காக அல்ல, மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதும் அணு உலையால் அல்ல. இப்ப அந்த அணு உலை செர்னோபில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெடிக்குது. உலகத்தின் பேரழிவு. அன்றைய அதிபர் ரஷ்ய அதிபர் கோபர்ச்சே பேசுகிறார், இது ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமான அழிவு அல்ல, உலகத்திற்கு ஏற்பட்ட பேரழிவுங்கிறது. நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகள் நம்மை காப்பாற்றுவார்கள், ஆபத்து பாந்தவர்கள் என்று, ஏமாந்து விட்டோம் என்கிறார். எனவே மிகப்பெரிய இரும்பு வேலியை போட்டுவிட்டு ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு இதன் அருகில் வராதீர்கள் என்று மூடி வைத்து விட்டு போய்விட்டார்கள். எண்பத்தி ஆறில் வெடிக்கிறது. அவ்வளவு பெரிய பேரிடர் பேரழிவை பார்த்த பிறகு India விற்கு அந்த அணு உலையை ஒப்பந்தம் போட்ட பெருந்தகை நம்முடைய ஐயா ராஜீவ் காந்தி அவர்கள். இந்த அணு உலை முதலிலே கேரளாவுக்கு தான் வருது. கேரளாவுக்கு வந்த அணு உலை எப்படி Tamilnadu க்கு வந்தது? இங்கே அணு உலையை வைக்க வேண்டும் என்று போராடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அந்த நிலத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியும் எங்கள் நிலத்தில் அணு உலை கூடாது என்று போராடினார். கேரள மலையாளிகள் தெளிவாக இருந்தார்கள், நாங்கள் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோட வாழ்வது முதன்மையானது, எங்களுக்கு வேண்டாம் என்று விரட்டி அடித்தார்கள். ஏன்? அவனுக்கு முதலில் சொன்னது போல நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், அந்த மண்ணின் மகன், மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிறவன் தலைவனாக இருந்தான். இங்கே இந்த நிலத்திற்கு இனத்திற்கு சம்பந்தமில்லாத தரகர்கள், புரோக்கர்கள் தலைவர்களாக, அதிகாரிகளாக, ஆட்சியாளர்களாக இருந்ததால் என் நிலம் அழிவதோ, என் ஆத்தாளப்பன் சாவதோ, என் இனம் படுகொலை செய்யப்படுவதோ அழிவதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, அனுமதித்தார்கள். என்ன நடந்தது? அவனுக்கு அணு உலை அமைப்பதல்ல நோக்கம், அணு பூங்கா அமைப்பதுதான் அவனுடைய நோக்கம். அணு அணு குண்டின் மீது அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகில் குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இது அண்ணன் சொல்லல. உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதையும் அண்ணன் சொல்லல, அணு விஞ்ஞானிகளே சொல்றான். இப்ப இதுல அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை, வெடிக்க வேண்டியதே ஒண்ணுமில்லை. அணு உலையை குளிர்விக்கணும், அணு உலையை குளிர்விச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அணு உலையை குளிர்விக்க பீச்சு தண்ணி அடிக்கிறான் பார், அந்த தண்ணீர் கடலுக்குள்ள போய் கலக்கும். ஒன்னு ஆறுல விடணும். கடற்கரை ஓரத்துல கட்டுவதற்கு காரணமே அந்த தண்ணீரை கடலுக்குள் விடுவதற்கு தான். விடுவதால என்னன்னு பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு.
ஏ உனக்கு உனக்கு இதுல காட்சிப்படுத்தல, தனியா மறுபடியும் தேர்தல் அப்ப போட்டு காட்டுறேன் பாரு. இந்த அணு உலையை பீச்சி அடிக்கிற தண்ணீர் இப்படி தரையில பட்டுச்சுன்னு வச்சுக்கடா, அதுல ஒரு புல்லு முளைக்கும். அந்த புல்லை மாடு மேயும். அந்த மாடு மேஞ்சிடும், மாட்டுல இருந்து பால் வருது. அந்த பாலை கறந்து அதுல இருந்து தயிர், நெய், மோர், வெண்ணெய், நெய்யை எடுத்து ஒரு கண்ணாடி போத்தல்ல அடைச்சு அதை மூடிய திருகிட்டு ஒரு இருட்டு அறைக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டு இந்த போத்தலை உள்ள வச்சு நான் பகல் போல எரியுங்கிறான். இவ்வளவு போயும் அந்த அணுக்கதிர் குறையல. இந்த அணு கதிர் வீச்சு என்பது நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி கிழித்துக் கொண்டு வெளியேறுங்கிறான். அப்ப சதை ஏமாத்திரம்னு பாரு, பார்த்துக்கிட்டே இரு. இங்க பாரு, காட்டுறேன் பாரு, ஒவ்வொன்னா பாரு பாரு. இந்த அணு உலை இதை குளிர வைக்க, இது வெளி புறத்தோற்றம், உள்ளுக்குள்ள பாரு தண்ணீர் குளிர வச்சுக்கிட்டே இருக்கான் பாரு. இந்த தண்ணீர் எங்க உண்டி விடுவான்? கடலுக்குள்ள விடுவான். இது யாரு? செர்னோபில் வெடிப்பு. அதுக்கு முன்னாடி வந்தது எது? புகுஷிமா. இது ரெண்டையும் பார்த்த பிறகும் கூட இவங்க வெளிப்பட்டதா தெரியல. பெரு வெடிப்புக்கு பிறகு இதனால என்ன, இது யாரு? இங்க இதெல்லாம் யாரு பார்த்தா? நூற்றுக்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் செத்து வெளியில வந்துச்சு பார்த்தா. இதெல்லாம் யாரு? எங்கேயும் இல்ல, நம்ம ஊர் கடற்கரை தான் தம்பி, நம்ம இது நம்ம ஊர் கடற்கரை தான். எதுக்கு இத்தனை லட்சக்கணக்கான மீன் செத்து ஒதுங்கி இருக்கு? அணுக்கசிவு, அணுக்கழிவு. நீ நச்ச உள்ள விட்ட அது தின்னுட்டு அது போய் வாழ முடியல, வெளியில வந்து கிடக்கு பாரு, செத்து கிடக்கு பாரு. பாரு எப்படி செத்து மிதக்குது பாரு, அது செத்து மிதக்குது. உடனே விஷத்தை நீ இதே மீனை கொஞ்சம் கொஞ்சமா தின்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சாவ. ஏன் அங்க போகுது, நஞ்சு போகுது. இதை தடுக்கணும். எப்ப உன் பிள்ளை என்னைக்கு வர்றானோ அன்னைக்கு தான் இது தடுக்கப்படும். பாரு இப்ப பாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒன்றும் பயன் இல்லை. தெரிஞ்சுக்க போட்டா போடு, போல என்ன போய் எவனுக்கோ போடு. இது தெரிஞ்சுக்கிட்டு இல்ல அண்ணன் வந்தா தான் நாடு மக்களும் நல்லா இருக்கும்னா என்னை நாடு, என்னை தேடு, என்னுடைய விவசாயிக்கு ஒரு ஓட்டை போடு, புரியுதா? ஆனால் நான் செய்வது என் பிறவி கடமையை செய்றேன். நான் இந்த இனத்தில் உன்னோட பிறந்துட்டேன், உன்னை விட்டு போக முடியல, அதனால செய்யறேன். ஏன்? எனக்கு முன்னவன் என் ரத்தவன் என் தலைவன் இந்த பணியை செஞ்சான், அவனுக்கு முன்னவர்கள் செய்தார்கள். இதை நான் எனக்கும் பின்னவர்கள் செய்வார்கள். வெல்வோம், இதெல்லாம் சரி பண்ணுவோம். பாரு இப்ப இது என்ன, இப்ப என்னன்னு பாரு, இது யாருன்னு பாரு. இப்ப அணு அந்த கசிவு உள்ள போய், சாயக்கழிவு ஆலைக்கழிவு உள்ள போய், இந்த நச்சு எல்லாம் போய் எப்படி கடல்வாழ் உயிரினங்கள் செத்து ஒதுங்குன்னு பாக்குற. முப்பது விழுக்காட்டு உணவை நிறைவு செய்வதவன் யார்? அவன் தான். அவன் ஏன் இப்படி செத்து போனமானா அதை பத்தி பேச மாட்டேன். இப்ப நான் பேசணும், கவனமா இரு. இது யாரு? அணு உள்ள அணு கழிவு, பல ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள அணுக்கழிவு. இந்த அணுக்கழிவை பூமிக்குள்ள புதைக்கணும், புதைச்சு வைக்கணும். எப்படி? இந்த உலைய பாரு, இது என்னன்னு பாருதியா? இங்க பாரு, நன்கு கட்டப்பட்ட அந்த அலுமினிய தகடுக்குள்ள அப்படி கொட்டி மேல ஒரு தகடை வச்சு வெல்டிங் வச்சு அப்படி பலாயிரம் பலாயிரம் அடி பூமியை தோண்டி அதுக்குள்ள போட்டு புதைச்சு மூடணும். அப்படி மூடி வைக்கிற இந்த அணுக்கழிவு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு அதன் வீச்சு குறையாதுங்கிறான்.
எப்படா பூமிக்குள்ள வெல்டு வச்சிருந்தா வச்சிருக்கான் பாரா, இதை ஆழ குழி தோண்டி புதைத்தும் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு அதன் வீச்சு குறையாதுங்கிறான். ஒருவேளை நாமெல்லாம் செத்த பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்திருக்கான் தமிழன்னு தோன்றான் பார் கீழடியில. அப்படி தோண்டுனான்னு வச்சுக்க என்ன ஆகும்னு யோசிச்சுக்க. இப்ப இந்த அணுக்கழிவை இங்கே புதைக்காதை என்று இந்த நிலத்தில் நின்று போராடிய ஒரே மகன் ஓ அண்ணன் நான் ஒருத்தன் தான். இதே தூத்துக்குடியில் வந்து போராடின இங்க இருக்கிறான். எவனும் வாய் திறக்கல. ஏன்? எவனுக்கு இதை பத்தி தெரியல, அவனுக்கு தேவையும் இல்லை. ஏன்? எனக்கு இது ஒரே ஒரு நிலம்தான் இருக்கிறது, இது மண்ணல்ல, என் அன்னையின் மடி என்பதால், என் தாயின் மடி என்பதால் தவித்தேன், துடித்தேன், போராடினேன். இங்க வைக்க கூடாது என்றும் போராடினவன இந்திய ஒன்றிய அரசு கர்நாடகாவில் இருக்கிற கோலார், அங்க தங்க வேலை வேலை இல்லை, அங்க தோண்டப்பட்ட அந்த பகுதியில் புதைக்கலாம் என்று முடிவெடுக்கல, கருத்து சொல்லிச்சு. கருத்து சொன்னதற்கு மொத்த கர்நாடகாவில் எல்லாரும் அவனவன் கட்சி கொடியை கீழே போட்டுவிட்டு கர்நாடக மாநில கொடியை தூக்கிட்டு வீதிக்கு வந்துட்டான். புதைக்கலாம்ங்கிற கருத்து, அதோட அந்த கருத்தை அப்படியே புதைச்சிருச்சு ஒன்றிய அரசு. இப்ப எங்க இருக்கு இந்த கழிவை? என் நிலத்திலே இடிந்த கரையிலேயே புதைக்கலாம் என்று இருக்கான். எப்போ நான் இருக்கிற வரை தோன்ற குழியில் இவங்கள புதப்பனைய ஒழிய ஒரு காலத்திலும் புதைக்க முடியாது. எவாரு இது யாரு? நம்முடைய ஐயா, Tamil அறிவியலின் அடையாளம், பெருமதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அணு உலையை ஆதரித்த பெருந்தகை. கடைசியாக ஆதரிச்சு பேசுற ஒவ்வொரு இடத்துலயும் அவர் என்ன சொல்றாரு? காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது, ஆபத்தில்லாதது என்று சொல்லி சொல்லி முடித்தார். அணு உலையை ஆதரிக்கிறார். ஏன்னா அவர் விஞ்ஞானி, அவர் நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் இருந்தவர், மறுக்க முடியாது. ஆனாலும் அவர் காற்றாலை மின்சாரமும் சூரிய ஒளி மின்சாரமும் தான் சூழியலுக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது என்று சொன்னார். அந்த இடத்தில் அவர் பிள்ளைகள் நின்று கொண்டோம். காற்றாலை, சூரிய ஒளி, கடல் அலை மின்சாரத்தில் நாங்கள் தண்ணீரை அடைவோம், அணு உலை தேவையில்லை. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.